அக்னீஸ்வரன், அதிமுகவுடைய வாக்கு தங்களுக்கு கிடைக்க வேண்டும், கொடுக்க வேண்டும் என்று பாட்டாளி மக்கள் கட்சியும் நாம் தமிழர் கட்சியும் மக்களை சந்தித்து கேட்கிறார்கள். அதே நேரத்திலே அதிமுகவோடு கடந்த செப்டம்பர் வரை கூட்டணியில் இருந்த பாஜகவுடைய மாநில தலைவர் அவர்களுக்கு போட்டியிடுவதற்கான துணிச்சல் இல்லை, தோற்று விடுவார்கள் என்கிற அச்சத்திலே மூன்றாவது நான்காவது இடத்துக்கு சென்று விடுவோம் என்கிற அச்சத்திலே போட்டியிலிருந்து விலகி இருக்கிறார்கள் என்று சொல்றார்.
அது அவருடைய அரசியல் பார்வை, அவங்களுக்கு தெரிஞ்ச புரிதல் அவ்வளவுதான். முத முதல்ல இந்த அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய நிறுவனர் புரட்சி தலைவர் பொன்மனச்செம்மல் அவர்கள் முப்பது ஆறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழுல அவர் வந்து முதலமைச்சராக பதவியேற்றுக்கிறார். ஆனால் நாலு ஏழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழுல தான் முதன் முதலாக இன்றைய நாள், இன்னைக்கு தான் இதே நாளில் தான் கோட்டையிலே சென்று தலைமைச் செயலகத்தில் தன் பணியை ஆரம்பித்தார். அப்ப அந்த நாலு அப்படிங்கிறது இன்றைக்கு பேசியிருக்கக்கூடிய திரு அண்ணாமலை அவர்களுக்கு அந்த நாலு சட்டமன்ற உறுப்பினர் கொடுத்தாங்களே, அந்த நாலு எந்த கூட்டணி? அதிமுக கூட்டணி தானே. அப்போ மூணாவது இடத்துக்கு போயிரும், நாலாவது இடத்துக்கு போயிரும் அப்படிங்கிறதெல்லாம் உங்களுடைய கணக்கு, உங்களுடைய எதிர்பார்ப்பு. அப்படி அந்த இயக்கம் ஒருபோதும் போகக்கூடாது. இங்க அதிமுக திமுக தான், இங்க எடப்பாடி பழனிசாமி திரு மு க ஸ்டாலின் அவர்கள் தான் அப்படிங்கிற நிலை. சார், அமெரிக்காவில் முப்பத்தி மூணு கோடி மக்கள், அந்த நாட்டிலே ரெண்டு கட்சி தான். அப்ப வேற கட்சிகள்லாம் தமிழ்நாட்டில் வரக்கூடாதா? அதுக்கு அது அர்த்தம் கிடையாது. இதற்காக அவர்கள் உழைக்கிறார்கள், கட்டமைப்பை உறுதிப்படுத்தியிருக்கிறாங்கன்றதுக்காக சொல்ல வரேன். ஆனால் ஊழலை குறைத்து கொள்ள வேண்டும் அந்த இரண்டு கட்சிகளும். அதைத்தான் இவர்கள் பெரிய பூதாகரமா மாத்தி கொண்டு வர்றாங்க. எத்தனை பேர் புதுசு புதுசா கட்சி ஆரம்பிச்சாலும் எல்லாரும் போய் மக்கள்கிட்ட வெற்றி பெற முடியுமா?
பாஜக சொல்றது
மக்கள்கிட்ட நம்பிக்கை பெற முடியுமா? அப்படியே நீங்க ஆட்சியில் இருந்தாலும் உங்களை இப்ப என்னன்னா, இந்த ஒரு ஒரு எருது எரும மாடு மேல இருக்கக்கூடிய புண்ணு காக்காவுக்கு அது பழம் மாதிரி தெரியுமா? எருதினுடைய புண் காக்கைக்கு பழம் மாதிரி தெரியும். அது மாதிரி அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய இந்த அதிமுக இடைத்தேர்தலை நிக்கல, அது வந்து அவர்களுக்கு ஒரு பழமாக நினைத்து கொத்துகிறார்கள். அதில் அதில் முதல்ல இருக்கிறது பாஜக. ரொம்ப திரும்ப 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 இது பண்ண அப்படின்னா, இன்னைக்கு திரு எடப்பாடி பழனிசாமி கட்சியினுடைய பொதுச் செயலாளராகி ஒரு முடிவெடுத்திருக்கிறார்னா, ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டுல புதுக்கோட்டையில இதே டாக்டர் கலைஞர் கருணாநிதி இடைத்தேர்தலை நிக்கலையே, ரெண்டாயிரத்தி பதிமூணுல கூட்டுறவு சங்க தேர்தலை நிக்கலையே, அப்படி பல தேர்தலை நிக்காம இருந்திருக்கிறாங்களே முதுபெரும் தலைவர் கலைஞர் கருணாநிதி, அப்ப என்ன சொன்னீங்க?
ரெண்டாயிரத்தி ரெண்டாயிரத்தி ஒன்பதில் ஜெயலலிதா அவர்கள் இருந்த பொழுதும் தேர்தலில் நிற்கல, தொடர்ந்து மூன்று நான்கு ஐந்து தேர்தலில் நிற்கல, உள்ளாட்சி தேர்தலில் நிற்கல.
ஆக கரெக்ட் சார். அது மாதிரி இப்ப நம்மளுடைய ராமசுப்ரமணியன் சார் உலகில் பல நாடுகளுக்கு போயிட்டு வந்தவர். அவர் என்ன சொல்றாருன்னா, ஏங்க நிக்கிறது ஒரு ஸ்ட்ராட்டஜினா நிக்காதது ஒரு ஸ்ட்ராட்டஜி, அது மாதிரி ஒரு வியூகமாக இருக்கலாம். ஆனால் நீங்க இங்க பாருங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் அதிமுக வாங்கிய வாக்குகள் ஒரு கோடி ஐம்பத்தி ஏழாயிரம் வாக்குகள், திமுக வாங்கிய வாக்குகள் ஒரு கோடியே பதினேழு லட்சம். அப்போ நான் வந்து இப்ப என்னுடைய புரிதலுக்காக திராவிட கட்சியினுடைய ஆதரவுன்றக்காக சொல்லல. இங்க கடைசி தேர்தலில் கூட நீங்க முதல்ல வந்து இன்னைக்கு ஆளுகிற கட்சி, ரெண்டாவது எதிர்கட்சி தானே நிக்குது. அப்ப அதிமுக திமுக தானே. அப்ப இந்த நிலைப்பாட்டை இவர்கள் மாற்றுவதற்கு இங்க எத்தனை கட்சி, கிட்டத்தட்ட ஐம்பத்தி எட்டு கட்சிகள் இருக்கு தமிழ்நாட்டில்.
சரி, ஆனால் நீங்கள் சொல்கிறீங்க பிரதான எதிர்கட்சியாக அதிமுக தான் இருக்குது, அந்த தோற்றத்தை மாற்ற முயற்சிக்குதுன்னு சொல்கிறீங்க. ஒரு இடைத்தேர்தல், பொது தேர்தல் நடந்து முடிந்திருக்கிறது. அடுத்த ரெண்டு ஆண்டு காலத்திற்குள்ளாக சட்டப்பேரவை தேர்தல் வர இருக்கிறது. அப்படி வர இருக்கிற சூழலில் தொண்டர்களை உற்சாகப்படுத்தவும், களத்தில் நாங்கள் தான் இன்றைக்கு நிற்கிறோம், நாங்கள் தான் பிரதான எதிர்க்கட்சி என்று சொல்வதற்கு, தங்களுடைய பலத்தை நிரூபிப்பதற்கு இது ஒரு சரியான வாய்ப்பு தானே. அந்த வாய்ப்பை விட்டு களத்தை விட்டு ஓடுவது என்பது எந்த வகையில் ஏற்புடையது? அந்த களத்திற்கு பிரதான எதிர்க்கட்சிங்கிற இடத்துக்கு பாமகவையோ அல்லது பாஜகவையோ நீங்களே வழிவிட்டு ஒதுங்கி போறீங்களா?
ஒரு தேர்தலில் நீங்க இடைத்தேர்தலில் நிற்கவில்லை அப்படின்னா அதில் விட்டு விலகி போயிட்டா இப்போ இவங்க தான் வந்து தமிழ்நாட்டில் ரெண்டாயிரத்தி இருபத்தாறுக்கு இருபத்தாறு வரைக்கும் தமிழ்நாட்டுடைய அதிமுக தான் பிரதான எதிர்கட்சி. இப்போ இந்த ஒரு தேர்தலை வெற்றி பெற்ற உடனே ரெண்டாவது இடத்துல வந்த உடனே இவங்க என்ன எதிர்கட்சியா வந்து கூப்பிட்டு சொல்ல கொடுக்க போறாங்களா? அதனுடைய அர்த்தம் இல்லை. மக்கள் ஜனநாயகத்தை நம்புகிறார்கள். நான் கேட்கிறேன், நீங்க நிக்கலனாலும் என்ன சொல்றீங்க, எங்க தொடர்ந்து தோல்வி அப்படின்றீங்க.
ஆமாம், பத்து தோல்வி பழனிச்சி பழனிசாமின்னு இவங்க குற்றம் சாட்டுறாங்க. இப்போ ஓ பன்னீர்செல்வம் தரப்போ
நான் இந்த சார் இந்த நியூஸ் செவன்ல சொல்றேன் சார், ஆதரவாளனாக நான் இருக்கின்றேன். அதற்காக தோல்வி என்று சொன்னால் பத்தாண்டு காலம் ஆட்சியில் இருந்த அதிமுக எங்க தோத்து போச்சு? எதிர்கட்சியா இருக்கல. பத்து வருஷம் ஆட்சியில் இருந்துட்டு பதினஞ்சாவது வருஷமும் ஆட்சிக்கு வருமா? திரும்ப இன்னைக்கு எதிர்கட்சியா இருக்குது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல அதிமுக தான் ஆளுங்கட்சியாக வரும். மக்களுடைய கணிப்பு, தமிழ்நாட்டுடைய போகின்ற பாதை போக்கு அப்படித்தான் சொல்லுது. அப்போ இந்த இதெல்லாம் வந்து இதை சொல்லுவாங்க, கல்வியும் மீனும் காத்திருந்தவனுக்கு கிடைத்தால் தான் அதனுடைய மரியாதை கூடு சார். முப்பது வருஷம் பாஜகவில் உழைச்சவங்க எல்லாம் இன்னைக்கு மாவட்ட செயலாளர் கூட வர முடியாம இருக்காங்க சார். ரெண்டரை ஆண்டுகளாக வந்து ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல இருந்து இன்னைக்கு மாநில தலைவராக வந்ததற்கு பிறகு எப்படி அந்த அரசியல் முதிர்ச்சி அனுபவம் எப்படி கிடைக்கும்? இதே இது சிபிஆர் அப்படி பேசுவாரா?
நீங்கள் அப்படி நீங்கள் அப்படி சொல்கிறீங்க.
தமிழிசை சவுந்தரராஜன் அவர்கள் பேசுவாங்களா?
இல்லை, நாடாளுமன்றத்தில் கூட பிரதமர் பதிவு செய்கிறார், தமிழ்நாட்டிலே நாங்கள் கணிசமான வாக்கை பெற்றிருக்கிறோம், பல தொகுதிகளில் இரண்டாம் இடத்தை மூன்றாம் இடத்தை பெற்றிருக்கிறோம், பாஜக தமிழ்நாட்டில் வேகமாக வளர்ந்திருக்கிறது என்று பிரதமரே சொல்றாரு.
ஆனால் இந்தியாவில் ஐம்பத்தாறு இஞ்சி மார்பு தோத்து போயிருச்சே, இருநூத்தி எழுபத்தி ரெண்டே எடுக்க முடியலையே, இதுதான் தோத்து போனதுக்கு சமம். நாங்கள் நானூறு வெற்றி பெறுவோம். ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல கேதார்நாத், புல்வாமா தாக்குதல், அபிநந்தன். ஆனால் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல நாங்க ராமருக்கு சிலை வச்சோம், கோயில் வச்சோம். ஆனால் ராமரே கைவிட்டுட்டாரே உத்தரப்பிரதேசத்துல. அப்ப என்ன நோக்கம்? இதுதான் இருநூத்தி நானூறை இருநூத்தி நாற்பதுல கொண்டு வந்து வச்சிருக்குது. ஆனால் பத்தாண்டு காலம் ஆட்சி செய்த அதிமுகவை இங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல எழுபத்தஞ்சு சட்டமன்ற உறுப்பினர்களோடு பிரதான எதிர்கட்சியா உட்கார வச்சிருக்குது. மீண்டும் மக்கள் ஆளுங்கட்சியாக உட்கார வைப்பார்கள். இதுதான் இவருடைய அரசியல் புரிதல் சார்.
சரி
ஒரு கட்சி நிக்கலான்னு உடனே
சரி, தேர்தல் களத்தில் இருந்து விலகி இருப்பது, புறக்கணித்திருப்பது ஒரு வியூகம் சொல்றீங்க, அது ஒரு தந்த ராஜதந்திரம் இல்லை தேர்தல் தந்திரம் அப்படின்னு சொல்றீங்க. அப்போ உங்களோடு கூட்டணியில் நீண்ட காலம் இருந்த பாமகவிற்கா அல்லது கூட்டணியா இல்லை என்றாலும் ஆதரவு கொடுத்த நாம் தமிழர் கட்சிக்கா அதிமுகவுடைய வாக்கு செல்வதற்கு வாய்ப்பு?
அது ஒட்டுமொத்த கட்சியினுடைய நிர்வாகிகளும் அதனுடைய பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் மட்டுமே முடிவெடுக்க முடியும். இந்த ஓட்டு எனக்கு, இந்த ஓட்டு அவங்களுக்கு அப்படின்னு சொல்லி அந்த கட்சிக்காரர்கள் என்ன முடிவெடுக்கிறார்களோ, ஏன்னா அவர்களுடைய சொத்து சார் இது. இதை இன்னொருத்தவங்க வந்து எனக்கு தான் எனக்கு தான் என்று நீங்கள் சொல்லிக்கொள்ளலாம், மார்தட்டிக்கலாம். ஆனால் யாருக்கு வாக்களிக்க போகிறார்கள், மக்களுடைய மனநிலை என்ன அப்படின்றது இது வரைக்கும் நம்ம சொல்ல முடியும்.
ஏன்னா தேர்தல் புறக்கணிப்பு என்பது வாக்களிக்காமல் தவிர்ப்பதையும் கூட சேர்த்து உள்ளடக்கியாக எடுத்துக்கலாம். அப்படி இருக்கிறப்ப யாருக்கும் வாக்களிக்க விருப்பமில்லை என்கிற நோட்டாவுக்கு வாக்களிப்பதற்கான அறிவிப்பை அதிமுக கொடுப்பது தன்னுடைய பலத்தை காமிக்கிறதுக்காக கூட
நல்ல கேள்வி சார் மகேஸ்வரன் சார். ஒரு பிரதான எதிர்கட்சி இடைத்தேர்தலை நிற்க வேண்டான்னு முடிவெடுத்ததுக்கு பிறகு அது அவர்களுக்கு உரிமையை போல் வாக்களிக்கக்கூடிய ஜனநாயக மக்களும் வேண்டாம் அப்படின்னு முடிவெடுக்கக்கூடியது அவங்களுக்கு உண்டு இல்ல. எது வேணாலும் நடக்கலாம்.
அந்த சுதந்திரத்தை அதிமுக தொண்டர்களுக்கே கொடுத்துட்டீங்க. நீங்கள் தமாக இது த பாட்டாளி மக்கள் கட்சிக்கு போட்டாலும் சரி, நாம் தமிழர் கட்சிக்கு போட்டாலும் சரி, ரெண்டுக்குமே இல்லை, யாருக்கும் விருப்பம் இல்லைங்கிறத நோட்டாவை அழுத்தினாலும் உங்கள் விருப்பம்னு சொல்லி சுதந்திரத்தை கொடுத்துட்டாங்கிறீங்களா?
நீங்கள் யாருக்கு வாக்களித்தாலும் தமிழ்நாட்டில் திமுக தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரைக்கும். இந்த ஒரு சட்டமன்ற உறுப்பினரால அங்க நூத்தி பதினெட்டு பேர் இருக்கிறாங்களே, மெஜாரிட்டியை தாண்டித்தானே இருக்கிறாங்க. இந்த ஒரு சட்டமன்ற உறுப்பினர்களால ஒண்ணு நடக்க போறதில்ல.
அதனால எதுவும் ஆயிர போறதில்லை அது. ஆனால் ஆனால் தேர்தல் ஜனநாயகத்தில் களத்தில் இருக்க வேண்டிய அதைத்தான் அண்ணாமலை குற்றம் சொல்றாரு. அதிமுகவுடைய ஏ டீம் எதுனா திமுக, திமுக ஜெயிக்கணுங்கிறதுக்காக அவங்க ஒதுங்கிட்டாங்க அப்படிங்கிறார்.
அதாவது sir, A team B team அதெல்லாம் பேசுறவங்கெல்லாம் பேடிஎம்க்கு வந்து நிறைய வந்து வரிய போட்டவங்களை இதெல்லாம் பத்தி பேசவே கூடாது சார். இந்திய நாட்டில் ஒரு வங்கியில குறைந்தபட்ச பணம் இல்லை என்றால் அதற்கு நீங்கள் வட்டி மாதிரி கலெக்ட் பண்றீங்களே, நீங்க பேசலாமா ஏ டீம் பி டீமை பத்தி? நான் கேட்கிறேன், ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தல்ல பாரதிய ஜனதா ஏன் நிக்கல? அன்னைக்கு நீங்க யாருடைய ஏ டீம்? நான் இப்ப சொல்றேன், அப்ப ஏ டீம் அன்னைக்கு ஈரோடு கிழக்குல ஏ டீம் வந்து திமுகனா, அப்ப பி டீம் பாஜகவா?
உங்களை தானே ஆதரிச்சாங்க, அதிமுக தானே ஆதரிச்சாங்க.
அண்ணா நீ ஆ கரெக்ட் சார். ஆனால் ஆதரிக்கிறதுக்கு முன்னாடி கூட்டணியில இருக்கும் போதே திரு அண்ணாமலை அவர்கள் என்ன சொன்னாரு? நூத்தி ஐம்பத்தாறு சட்டமன்ற உறுப்பினரோடு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் நாங்கள் தனிப்பட்டதை ஆட்சி அமைப்போம்.
இப்பயும் அதான் சொல்றாரு.
ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல இருபத்தஞ்சு நாடாளுமன்ற உறுப்பினர்கள் நாங்கள் தனிப்பட்ட முறையில் பெற்றுவோம். சார் நீங்களே ஜெயிக்கல சார், நீங்க ஜெயிச்சுட்டு மத்தவங்களுக்கு பாடம் எடுங்க.
சரி, தொடர்ந்து பேசலாம். சரி, திரு அக்னீஸ்வரன், இந்த தேர்தல் களம் என்பது இருவருக்கும் கடுமையான போட்டி இருந்தாலும் கூட அதிமுக ஒதுங்கி இருக்கிறது தான் இந்த போட்டிக்கான ஒரு காரணம். இவர்களே வழியை விட்டு விட்டாங்க அவங்களுக்கு தான் சொல்றாங்க.
அதாவது விமர்சனங்கள் எல்லாமே இன்னைக்கு அரசியல் பார்வையாக தான் பார்க்குறாங்க. அதையும் தாண்டி ஒரு எதிர்மறை பார்வையாக எல்லா இடத்துலையுமே ஆயிடுச்சு. அதுக்கு திரைப்படங்களும் நம்முடைய கைபேசியும் அதுக்கு வந்து பக்க பலன்களாக இருக்குது. ஆகையினால தேர்தலை நீ நீண்டா பத்து தோல்வி அப்படின்றீங்க, தேர்தலை நிற்கலை அப்படின்னா இல்லை இவங்க ஏ டீமு பி டீமுன்றீங்க. இது அரசியலில் எந்த ஒரு நாகரிகத்தை நீங்க கத்துத்தர போறீங்க? நாங்க இதை செய்தோம், இதனால் இது வந்து நாங்க எங்களுக்கு வாக்களிப்பார்கள் அப்படித்தான் கேட்கணுமே ஒழிய, இந்த ஊர்ல சொன்னது மாதிரி நீங்கள் களவான பொருட்களை எடுத்து கொண்டு போய் தர்மம் செய்யக்கூடாது. தேர்தலில் நிற்காத ஒரு கட்சியினுடைய வாக்குகளை எனக்குத்தான் நீங்க சொல்லக்கூடாது. ஆகவே இதுவே உங்களுடைய நீங்கள் உங்களுடைய செயல் திறன் குறைந்திருக்கிறது.
யாரை சொல்றீங்க?
எல்லா எல்லா கட்சியிலும் தான்.
மூன்று மூன்று கட்சிகளுமே சொல்றாங்க.
ஆமா, ஆமா, நிக்கிறது மூணு தானே, இருபத்தி ஒன்பது பேர் களத்தில் இருக்கலாம், இருபத்தி ஒன்பது பேர் களத்தில் இருக்கலாம்.
ம் சரி ம்
எங்க போறது?
ஆகையினால
அந்த மக்களுடைய வாக்குரிமை எங்க போறது?
சரி
ஒட்டுமொத்தமாக ஒட்டுமொத்தமாக சார், நீங்க நீங்க இன்னைக்கு இறந்து போன திரு புகழேந்தி அவர்கள் வாங்கிய வாக்குகள் எத்தனை? தொண்ணூத்தி நாலாயிரம். அதிமுக வாங்கிய வாக்குகள் எண்பத்தி நாலாயிரத்தி நூத்தி எண்பத்தி ஏழு. அதற்கு அடுத்தபடியாக நீங்க வாங்கியிருக்கீங்க. அதுக்கு பிறகு நாம் தமிழர்.
சார், அன்னைக்கு கூட்டணியில இருந்தோம், அன்னைக்கு பாட்டாளி கட்சி போட்டியிடவே இல்லை. நீங்க சொல்ற கணக்கு
ஆகையினால சார்,
சார்
அன்னைக்கு கூட்டணி போட்டி அன்னைக்கு கூட்டணி கிடையாது.
பாட்டாளி மக்கள் கட்சி என்பது உங்களுடைய கொள்கை நல்ல கொள்கை.
ரெண்டாயிரத்தி பதினாறுல தான் போட்டியிடுது.
என்ன கொள்கை தெரியுமா?
ரெண்டாயிரத்தி சார்
சமூக நீதி. ஆனால் அந்த கட்சிக்குள்ளே சமூக நீதி இருக்குதா? அதுதான் நான் கேட்கிறேன்.
இருக்கு சார்.
என்ன குறைபாடுன்னு சொல்லுங்க, என்ன குறைபாடுங்க
நீங்க கோக்கா மணியை ஏன் தலைவராக்க மாட்டேங்கிறீங்க?
சார் அது
சார்?
நீங்க சமூக நீதியை பத்தி
இரு
இல்லை இல்லை
பேசலாமா?
இருபத்தஞ்சு வருஷமா தலைவராக இருந்திருக்காரு சார் அவரு.
அது மாதிரி தான்.
இல்லை அந்த
இருபத்தஞ்சு வருஷம் தலைவராக இருந்திருக்கிறாரு.
ஆனா
நிறைய
ஆ,
தலைவராக்கலையே, தலைவராக்கலையே.
சார் அந்த கட்சியில இல்லை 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 நீங்க சமூக நீதி
அது மாதிரி தான் அண்ணா திமுகவும்
இன்னைக்கு சட்டப்பேரவை குழு தலைவராக அவர் தான்
இல்லை இல்லை
சார், அது மாதிரி தான்.
இருக்கிறாரு.
இப்ப
எதுல தலைவர் இல்லை அவங்க?
பாமகவில் சமூக
அதுதான் பத்தி உங்களை
இருபத்தஞ்சு வருஷம் தலைவராக இருந்திருக்கிறாரு.
நீதி இல்லை என்பது
பத்தி பேசுற சொல்லுன்னு கோவம் வருதா?
ஆ.
ம்
அது மாதிரி தான் அண்ணா திமுகவும். அது ஒரு முப்பத்தோரு வருஷம் ஆண்ட ஒரு கட்சி, அவ்வளவுதான்.
முடிச்சிட்ட பிறகு பேச சொல்லுங்க சார். இடையில இடையில குறிக்கிறனால தெரிய மாட்டேங்குது.
ஆகவே வந்து இந்த இடையூறுகள் எல்லாம் இந்த விவாதத்துல வெற்றி பெறாது. நீங்க மக்கள்கிட்ட போங்க, மக்கள் உங்களுக்கு ஆதரவு தெரிச்சா நாங்கள் இதை பண்ணினோம், நாங்க போன வருஷம் இத்தனை வாக்குகள் வாங்கினோம், நாங்க இதை செஞ்சிருக்கிறோம், திமுகவினுடைய ஆளுகிற கட்சி இதை நாங்கள் செய்தோம், நாங்கள் இருக்கக்கூடிய ஐந்து சட்டமன்ற உறுப்பினர்களும் அதிமுகவினுடைய கூட்டணி, ஆகவே அந்த கூட்டணியில் வெற்றி பெற்ற பிறகு நாங்க இத்தனை செஞ்சோம், அதனால எங்களுக்கு வாக்களிகள் என்று யாரும் செயல் திட்டத்தை சொல்ல தயாராக இல்லை.
முடிச்சு வர்றேன், அடுத்து வரேன். சரி சரி நம்ம தொடர்ந்து
அதனால் அதிமுக வாட்டி எனக்கு கொடுங்க எனக்கு கொடுங்க கேட்கிறாங்க.
சரி தொடர்ந்து பேசலாம்.